ஹாய், வணக்கம். நான் உங்கள் மக்கள் பசுமை இயக்கம் பாலாஜி. இன்னைக்கு விநாயகர் சதுர்த்தி. எல்லாரும் வீட்டில் படைச்சி கொண்டாடுவாங்க. அனைவருக்கும் விநாயகர் சதுர்த்தி வாழ்த்துக்கள். அப்புறம் இன்னைக்கு ஒரு ஸ்டோரி சொல்லலான்னு இருக்கோம். சோம்பேறித்தனம்னா என்ன, அது இருக்கிறதுனால என்ன பிரச்சனை அப்படின்றத தான் இன்றைக்கி ஷேர் பண்ணுறோம். ஒரு ஊரில் ஒரு 3 சோம்பேறி இருந்தாங்க. கால் சோம்பேறி, அரை அரை சோம்பேறி, முழு சோம்பேறி அப்படின்னு சொல்லிட்டு 3 பேர். இவங்க 3 பேரும் அப்படியே ஒரு வண்டியில் போய்கிட்டு இருக்காங்க. போய்கிட்டே இருக்கும்போது வழியில், அதாவது ஒரு மாட்டு வண்டியில் போய்கிட்டு இருக்காங்க. வழியில் வந்து ஒரு ₹1 காசு கீழே கிடக்குது. அது அந்த முழு சோம்பேறி சொல்கிறான், டேய் கீழே ஒரு ₹1 காசு கிடக்கு, அது எடுங்க அப்படின்னு சொல்கிறான். அரை சோம்பேறி போயிட்டு அந்த கால் சோம்பேறிக்கிட்ட சொல்கிறான், ஏய் அந்த காசு எடுறா, கீழே கிடக்குது ₹1. நான் அட போடா அப்படின்னு சொல்லிட்டு அவன் சோம்பேறித்தனத்தால் விட்டுட்டான். கொஞ்சம் தூரம் அப்படியே போனானுங்க. வழியில் வாழைப்பழம் ₹1 10 வாழைப்பழம்னு விற்கிது. அப்போ திடீர்னு யோசிக்கிறான், ஐயோ அப்போவே அந்த ₹1 எடுத்திருந்தா அந்த வாழைப்பழத்தை சாப்பிட்ருக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணாங்க. சரி, இவனுங்க இப்படியே போயிட்டு இருந்தாங்க. போகிற வழியில் சமைச்சு சாப்பிட்றதுக்கான எல்லா பொருளும் இருக்குது. ஆனால் அங்கே வத்தி பெட்டி வாங்குறதுக்கு மட்டும் ஒரு ஆள் தேவை. இவங்க என்ன பண்ணானுங்க, சாப்பிட்டுட்டு படுக்கலாம் அப்படின்னு ஒரு ஐடியாவில் இருந்தாங்க. அந்த வத்தி பெட்டி வாங்கணுமா, உடனே என்ன பண்ண, கால் சோம்பேறி அரை சோம்பேறிக்கிட்ட சொல்கிறான், டேய் போய் கடையில் போய் வத்தி பெட்டி வாங்கிட்டு வாடான்னு. அவன் முழு சோம்பேறிட்ட சொல்கிறான், அவனும் போக முடியாது அப்படின்ட்டு. உடனே என்ன பண்ணாங்க, இந்த 3 பேரும் ஒரு பிளான் பண்ணாங்க. சரிடா, நம்ம வந்து இப்போது ஒரு 10 நிமிஷம் அமைதியாக உக்காரோம், இதில் யார் சத்தம் போடுறாங்களோ அவங்க தான் போயிட்டு வத்தி பெட்டி வாங்கிட்டு வரணும் அப்படின்னு சொல்லிடுறாங்க. இவனுங்க கம்முன்னு ஐயோ சத்தம் போட்டால் வத்தி பெட்டி வாங்கணுமா அப்படின்னு சொல்லிட்டு இழுத்து மூடிட்டு படுத்துடுறாங்க. இந்த நேரத்தில் என்ன ஆகிப்போச்சு, ஒரு கல் வந்து கால் சோம்பேறி மேலே ஊந்துச்சு. அப்போ என்ன பண்ணுறான் அவன், திடீர்னு அம்மா அப்படின்னு கத்துறான். உடனே அரை சோம்பேறி முழு சோம்பேறி, ஏய் நீ தான் கத்துன, நீ தான் இப்போ அதிகமாக சத்தம் போட்ட, நீ தான் இப்போ கடைக்கு போகணும் அப்படின்னு சொல்கிறாங்க. கடைசியில் அந்த சத்தம் அது கால் சோம்பேறியே போடலை. என்னன்னு பார்த்தா கடைசியில் ஒரு பக்கத்தில் இருந்து ஒரு பேய் கத்திருக்கு. ஏன்னா இது நைட் டைம், பேயை பார்த்துட்டு அளந்து இருக்காங்க பக்கத்தில் இருந்தவங்க, பேயை பார்த்துட்டு கத்திருக்காங்க. ஸோ இந்த விஷயத்தில் என்னென்னா, சோம்பேறித்தனம் இருக்க வேண்டியதான், அதுக்குன்னு இவ்வளோ சோம்பேறித்தனம் இருக்கக்கூடாது. டெய்லியும் ஒரு பிரிஸ்காக இருக்கணும் அப்படின்றது அந்த கதையோட சாரகாம்சம். மறுபடியும் நாளைக்கு உங்கள் கூட ஒரு கதையோட இணைந்திருக்கேன். நான் உங்கள் மக்கள் பசுமை இயக்கம் பாலாஜி. நன்றி, வணக்கம்.